கோலாலம்பூர் சாலையில் மாமன்னரின் அதிரடி சோதனை. குப்பைகள் மற்றும் மரக்கிளைகளால் பாதுகாப்பு கவலை. பிளீக் பயண அனுமதிக்கு மூன்றாம் தரப்பினரின் ஆதரவு கடிதம் தேவையா? நடைமுறையை மறு ஆய்வு செய்ய குடிநுழைவுத்துறைக்கு டத்தோ சிவகுமார் பரிந்துரை. கிந்தா ஆற்றில் ஆயிரக்கணக்கில் திலாப்பியா மீன்கள் செத்து கிடந்ததற்கு தூய்மைக்கேடு காரணமல்ல, பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர் தகவல். ரெம்பாவ் அருகே ட்ரெய்லரை மோதிய விரைவு பேருந்து, 4 பேர் காயம். கோலாலம்பூரில் பல்வேறு இடங்களில் குடிநுழைவுத்துறை சோதனை. விலை மாதர்கள் உட்பட 89 வெளிநாட்டினர் கைது. மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இன்று அதிகாலை கோலாலம்பூர் ஜலான் கலகர் சாலையின் தூய்மையை நேரில் கண்காணிக்க 3.2 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். அதன்போது கண்ணில் கண்ட காட்சிகள் அவரை முகம் சுளிக்க வைத்தன. அடைத்து கொண்ட கால்வாய்கள், சாலையோர குப்பை கூளங்கள் போன்றவை குறித்து அவர் கவலை தெரிவித்தார். சாலையோரங்களில் குப்பைகள் கொட்டப்படுவதால் ஏடிஸ் கொசுக்களின் இனவிருத்தி மட்டும் நடைபெறுவதில்லை, வட்டார மக்களுக்கும் அது ஆரோக்கிய கேட்டை விளைவிக்கும். தவிர ஆங்காங்கே மரக்கிளைகள் விழுந்து கிடப்பது வாகன ஓட்டிகளுக்கு, குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளுக்கு இரவு நேரங்களில் ஆபத்தாய் முடியலாம் என மாமன்னர் எச்சரித்தார். எனவே சுற்றுப்புற குடியிருப்பாளர்களுக்கு அவ்விடம் தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதை உறுதி செய்ய உடனடி துப்புரவு பணிகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். அந்த அதிரடி சோதனைகளில் இஸ்தானா நெகாராவின் முக்கிய அதிகாரிகள் உடன் சென்றனர். பாஸ் லவாத்தான் இக்திசாஸ் அல்லது பிளீக் என சுருக்கமாக அழைக்கப்படும் பயண அனுமதிக்கு ஆலயங்களே நேரடியாக விண்ணப்பிக்க முடியும் என்ற பட்சத்தில் அதில் மூன்றாம் தரப்பின் தலையீடு எதற்கு என டத்தோ என் சிவகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மூன்றாம் தரப்பின் ஆதரவு கடிதத்தை கேட்பது தேவையில்லாத ஒன்று. எனவே அந்நடைமுறையை குடிநுழைவுத்துறை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவரான அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த பிளீக் அனுமதியானது இஸ்லாம் அல்லாத சமய பணிகளுக்கு குடிநுழைவுத்துறை வழங்கும் ஒரு சிறப்பு அனுமதியாகும். ஆள்பல பற்றாக்குறையால் நாட்டிலுள்ள பல இந்து ஆலயங்கள் தற்போது இந்த பிளீக் அனுமதியின் வாயிலாக இந்தியாவில் இருந்து குருக்கள், அர்ச்சகர்கள், வாத்திய கலைஞர்கள், பொது தொழிலாளிகள் போன்றவர்களின் சேவையை பெற்று வருகின்றன. அதற்கு முறையாக விண்ணப்பிக்க வேண்டிய வழிமுறைகளை குடிநுழைவுத்துறை தெளிவாக வரையறுத்துள்ளது.
ஆனால் தற்போது கூடுதலாக அரசு சாரா அமைப்புகளின் ஆதரவு கடிதம் வேண்டும் என்றும், இல்லையென்றால் விண்ணப்பங்களுக்கு அனுமதி இல்லை என்றும் புதிய நடைமுறை இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அந்த அரசாங்கத் துறையில் தெளிவான விதிமுறைகள் இருக்கும்போது எதற்கு தனியாக ஆதரவு கடிதங்கள் கேட்கப்படுகின்றன என்பது தமக்கு விளங்கவில்லை என டத்தோ சிவக்குமார் குறிப்பிட்டார். இப்படி மூன்றாம் தரப்பினரின் ஆதரவு கடிதம்தான் ஒரு பயண அனுமதி அங்கீகரிக்கப்படுவதையும் நிராகரிக்கப்படுவதையும் முடிவு செய்கிறது என்றால், ROS எனப்படும் சங்க பதிவிலாக்கா மற்றும் மாவட்ட நில அலுவலகங்களுக்கு என்ன வேலை இருக்கிறது என சிவக்குமார் கேள்வி எழுப்பினார். ஆதரவு கடிதம் கொடுத்துவிட்டு அவர்கள் பாட்டுக்கு போய்விடுவார்கள். பிறகு பிரச்சனை வந்தால் யார் பதில் சொல்வது என அவர் கேட்டார். அண்மையில் சிப்பாங்கில் அர்ச்சகர் ஒருவர் சர்ச்சையில் சிக்கிய சம்பவம் போன்று வருங்காலத்தில் நடந்தால் அந்த அர்ச்சகரை பணியமர்த்த யார் ஆதரவு கடிதம் வழங்கியது என்ற கேள்வி உருவாகும். எனவே கோயில் பணியாளர் நியமனத்தில் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள விதிமுறைகளே போதுமானவை. மூன்றாம் தரப்பினரின் ஆதரவு கடிதமோ தலையீடோ தேவையில்லை என அறிக்கை வாயிலாக டத்தோ சிவக்குமார் வலியுறுத்தினார். ஜூன் 30ஆம் தேதி சுங்காய் கிந்தாவில் இறந்து கிடந்த ஆயிரக்கணக்கான கருப்பு திலாப்பியா மீன்களுக்கு உண்மையில் அந்த ஆறு அசல் வாழ்விடம் அல்ல. மாறாக பொறுப்பற்ற தரப்பினரால் அவை அந்த ஆற்றில் வீசப்பட்டுள்ளன. அறிவியல், சுற்றுச்சூழல், பசுமை தொழில்நுட்பம் ஆகிய துறைகளுக்கான பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர் தேய்கோக்லீம் அதனை உறுதிப்படுத்தினார். அவை அனைத்தும் ஏதோ ஒரு மீன் வளர்ப்பு குளத்தை சேர்ந்தவையாக இருக்கலாம் என்பது மாநில சுற்றுச்சூழல் மற்றும் மீன்வளத்துறைகளின் கூட்டு விசாரணையில் கண்டறியப்பட்டது. எனவே ஆற்று தூய்மைக்கேடு காரணமாக அம்மீன்கள் இறந்ததாக கூறப்படுவது உண்மையல்ல. கிந்தா ஆற்றில் நீர் வாழ்வன திடீரென மடியும் அளவுக்கு நீர் தூய்மைக்கேடு எதுவும் இல்லை என்பதும் உறுதியாகியுள்ளது. எனவே கிந்தா ஆற்றில் அந்த மீன்களை கொட்டி சென்ற தரப்பை அடையாளம் காண விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தேக்கோக்லிம் தெரிவித்தார். ஈப்போ குவான் இன் சீன கோயில் அருகே கிந்தா ஆற்றில் ஆயிரக்கணக்கான கருப்பு திலாப்பியா மீன்கள் செத்து கிடந்த வீடியோ ஜூன் 30ஆம் தேதி வைரலானது குறிப்பிடத்தக்கது. 30 பயணிகளை ஏற்றி சென்ற விரைவு பேருந்து இன்று அதிகாலை ரிம்பாவ் அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் ட்ரெய்லரை மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 4 பெண் பயணிகள் சிறிய காயங்களுக்கு ஆளாகினர். அதிகாலை 2:52 மணியளவில் அவ்விபத்து குறித்து தகவல் கிடைத்ததாக நெகிரி செம்பிலான் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. மீட்புக்குழு வருவதற்குள் அனைத்து பயணிகளும் தாங்களாகவே பேருந்தை விட்டு பாதுகாப்பாக வெளியேறினர். காயமடைந்தவர்களுக்கு ஆம்புலன்ஸ் வரும் வரை சம்பவ இடத்தில் முதலுதவிகள் வழங்கப்பட்டன. விபத்துக்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது.
பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் 9 July தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
Ipoh fish garden இரவு சந்தையில் நேற்று திடீரென காரொன்று கட்டுப்பாட்டை இழந்து கடைகளை மோதியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இரவு 8:25 மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் ஒரு வியாபாரி உட்பட மூவர் காயமடைந்தனர். அம்மூன்று பெண்களும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஜிலாப்பாங் சட்டமன்ற உறுப்பினர் சியா போயான் உறுதிப்படுத்தினார். கார் மோதியதில் இரு கடைகள் சேதமடைந்தன. காரோட்டி ஒரு முதியவர் என நம்பப்படுகிறது. அச்சம்பவத்தை போலீஸ் விசாரிக்கிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Doctor Apparao சன்னாசையின் the rubber estate பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
கோலாலம்பூரின் பல்வேறு இடங்களில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட சோதனைகளில் மொத்தமாக 89 வெளிநாட்டவர்களும் 4 உள்ளூர் ஆடவர்களும் கைதாகியுள்ளனர். கூச்சாய், ஸ்ரீபத்தாலிங், செராஸ் உள்ளிட்ட இடங்களில் ஜூலை 9ஆம் தேதி அச்சோதனைகள் நடத்தப்பட்டன. 2 விபச்சார விடுதிகளில் 26 வெளிநாட்டு பெண்கள் சிக்கினர். அவர்களில் 6 பேர் தாய்லாந்து நாட்டவர்கள், 8 இந்தோனேசியர்கள், 11 வியட்நாமியர்கள், ஒருவர் மியன்மார் பிரஜையாவார். தலா ஒரு வங்காள தேசியும் பாகிஸ்தானிய ஆடவரும் கைதானதோடு விபச்சார விடுதிகளின் பாதுகாவலர்கள் என நம்பப்படும் 4 மலேசிய ஆண்களும் அதில் கைது செய்யப்பட்டனர். ஹோட்டல் முகப்புகளின் பின்னால் தாய்லாந்து, வியட்நாம், மியன்மார் மற்றும் இந்தோனேசிய விலைமாதர்கள் 160 ரிங்கேட் முதல் 480 ரிங்கேட் வரையிலான கட்டணத்தில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகின்றனர். அச்சேவை இணையம் வாயிலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வாட்ஸ்அப், Telegram இல் முன்பதிவு நடைபெறுகிறது. இவ்வேளையில் அதே இரவு GRO சேவைகளை வழங்கும் கேளிக்கை மையங்கள் சோதனையிடப்பட்டன. அதில் 61 வெளிநாட்டு பெண்கள் சிக்கினர்.
அவர்களில் 44 பேர் தாய்லாந்து பிரஜைகள், இருவர் வியட்நாமிய பெண்கள், 4 லாவோஸ் நாட்டவர்கள், 2 பேர் மியன்மார் பெண்களாவர். அம்மையத்தில் வேலை செய்து வந்த 5 வங்காளதேசிகள், 4 தாய்லாந்து பிரஜைகள் என 9 ஆடவர்களும் கைது செய்யப்பட்டனர். கைதான அனைவரும் மேல் நடவடிக்கைக்காக புத்ராஜெயா குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.